புவில்கள் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன் நாம் அனைவரும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைவதற்கும் செல்வ வளத்தில் உயர்ந்த நிலையை எட்டுவதற்காகவும் தொடர்ந்து முயற்சிகள் செய்து கொண்டே வருகிறோம் அந்த முயற்சியில் பெரும்பாலானோர் கடன் வாங்க வேண்டிய அவசியத்தை சந்திக்கிறோம் ஆனால் வாங்கிய கடனை எப்படி அடைக்கிறோம் என்பதிலேயே நம் வாழ்வின் வெற்றி கௌரவம் ஆகியவை அடங்கியுள்ளது கடன் தொல்லையிலிருந்து நாம் விடுபட உதவி செய்யும் மகத்தான நேரம்தான் இந்த மைத்திர முகூர்த்தம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்முடைய கடன் தொகையில் ஒரு குறிப்பிட்ட அசல் தொகையை நமக்கு கடன் கொடுத்தவரிடம் திருப்பி கொடுத்தால் கடன் விரைவில் தீரும் நேரில் சென்று திருப்பித்தர இயலாதவர்கள் ஒரு கவரில் கடன் தந்தவரின் பெயரையும் கடன் தொகையையும் எழுதி அதனுள் நம்மால் முடிந்த ஒரு குறிப்பிட்ட அசல் தொகையை போட்டு வைத்தால் கூடிய விரைவில் கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வருவது உறுதி இது அனுபவத்தில் கண்ட உண்மை இப்படிப்பட்ட மைத்ர முகூர்த்தம் டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அஞ்சு இருபது முதல் ஏழு முப்பது வரையும் டிசம்பர் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு பதினெட்டு முதல் நாலு வரையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை விடியற்காலை மூணு முப்பத்தி அஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தி மூணு வரையும் வருகிறது இந்த நேரம் தென்னிந்தியாவுக்கு பொருந்தும் மற்ற பகுதியில் உள்ளவர்கள் சூரிய உதயத்தை பொறுத்து நேரம் மாறுபடும் என்பதை கவனத்தில் கொள்ளவும் இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடனிலிருந்து விடுபட்டு வளமான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கடனிலிருந்து விடுபட்டு பலமான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன்